Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு ரொம்ப சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு தான். இது கண்டிப்பாக எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன வீடியோ நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் நான் வாங்கி ஒட்டியிருக்கக்கூடிய ஸ்டிக்கர் பற்றி ஃபுல் பதிவாக நான் கொடுத்துருக்கேன். இதை ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, லிசா அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஸ்டிக்கர்ஸ்னு தனி வீடியோ போடுங்க சிஸ்டர், லைக் லோட்டஸ் அண்ட் வெளியே ஒட்டி இருக்கிற எலிஃபேண்ட் இதெல்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே இந்த கமெண்ட் படித்த உடனே எனக்கும் ஒரு ஐடியா வந்தது. என்ன அப்படின்னா, நான் வந்து அதாவது விலாகோட தான் நான் வந்து எல்லா ஸ்டிக்கர்ஸையும் நான் வந்து காட்டுறேன். தனியாக அதுக்குன்னு ஒரு பதிவு இல்லை. நான் வாங்கி ஒட்டி இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்காகவும் ரொம்ப மங்களகரமாகவும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். நம்முடைய வீட்டில் அழகாக நான் எங்கெங்கெல்லாம் ஒட்டியிருக்கேன் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் கொடுக்குறேன். இது எங்கே வாங்கினேன், என்ன ரேட்டு அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்கிறேன். இதை நீங்கள் வந்து எப்படி வாங்கணுங்கிறதையும் நான் பதிவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமலே பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. ஓகே, இப்போ வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா போர்ட்டிகோவில் முன்னாடி நம்ம நிலைவாசலுக்கு முன்னாடி இந்த யானை மேலே உட்காந்து விநாயகர் வர்ற மாதிரி ஒரு ஸ்டிக்கர், விநாயகர் வந்து நான் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டிக்கர், ரொம்ப அழகாக ரொம்ப யுனிக்காக இருக்கும். இது மாதிரிலாம் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். யானைங்கிறது நல்லா ஆசீர்வாதம் பண்ணுறது வந்து எப்போதுமே நம்ம காலையில் எந்திரிச்சு வந்து பார்க்குறப்போ அந்த யானை நம்மளையே ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா மீஷோவில் தான் வாங்கினேன். அதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 98 ரூபா. ஆனால் நீங்கள் வந்து கேஷ் ஆன் டெலிவரி பண்ணீங்க அப்படின்னா 20 ரூபா பக்கம் கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஹாலுக்கு முன்னாடி நிலைவாசலுக்கு முன்னாடி வெளியில் போகிறோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து இந்த மரம் ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டியிருப்பேன். இது எதுக்காக அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அந்த மரம் ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருப்பேன். வீட்டுக்குள்ளே க்ரீனஸாக இருந்தாலும் ரொம்ப நல்ல ஒரு வைப்ரேஷன் நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு வேண்டி வீட்டுக்கு முன்னாடி ஒட்டியிருக்கேன். இந்த மரத்தோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 122 ரூபா. இதுவும் நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இதை நம்ம எங்கே வேணாலும் ஒட்டிக்கலாம். நான் வந்து வீட்டுக்கு முன்னாடி ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு லட்சுமி ஸ்டிக்கர், இது வந்து அஷ்டலட்சுமின்னு சொல்லுவோம்ல, அதில் வந்து இருக்கக்கூடிய கஜலட்சுமி அப்படியே வந்து ஐஸ்வர்யத்தை அப்படியே கொட்டுற மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே பார்த்தது மாதிரி ஒட்டியிருப்பேன். ரெண்டு பக்கம் ரெண்டு குத்து விளக்கு இருக்கும். பின்னாடி வந்து பெரிய ஒரு கலசம் இருக்கும். அந்த கலசத்துக்கு முன்னாடி அம்பாள் அமர்ந்திருக்க மாதிரி ஒரு ஸ்டிக்கர். இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். இதோட ரேட்டும் நான் அப்படியே சொல்கிறேன். இந்த லக்ஷ்மி ஸ்டிக்கர் வந்து 248 ரூபாய். இதெல்லாம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் இருக்கும். அப்போ வாங்கி ஓட்டுனது. ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வீட்டை வெளியில் பார்த்த மாதிரி ஒட்டக்கூடாது இல்லையா, வீட்டுக்கு உள்ளே பார்த்த மாதிரி தான் ஒட்டணும். அதனால் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்து ஒட்டியிருப்பேன்.
அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப அழகான ரொம்ப க்யூட்டாக இருக்கக்கூடிய கிருஷ்ணருடைய ஸ்டிக்கர். இது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு குட்டி கிருஷ்ணர் ஒரு குட்டி கோமாதாவை கையில் பிடிச்சிட்டு வர்ற மாதிரி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 194 ரூபாய். இது வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். இதோட ஒவ்வொரு லிங்க்கு கோடு எல்லாமே நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமலே பார்த்துட்டு வாங்க. இதை வந்து நான் பூஜை அறைக்கு முன்னாடி நான் வந்து ஒட்டியிருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த ஸ்டிக்கர் பிடிச்சிருந்தது, ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்துட்டு நான் ஏற்கனவே வீடியோஸ் கொடுத்துட்டேன். ஒரு சிஸ்டர்லாம் கூட ஆர்டர் போட்டு வந்துருச்சு சிஸ்டர், ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த லோட்டஸ் ஸ்டிக்கர், இது பார்த்திங்கன்னா அப்படியே ஒரிஜினல் பிரிண்ட்டு, அதாவது original lotus leaf and lotus மாதிரியே தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்டிக்கர் மாதிரியே தெரியாது, உண்மையான ஒரு தாமரைப்பூ அண்ட் அதோட லீஃப் மாதிரியே அழகாக தெரியும். இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா இது நான் மீஷோவில் தான் வாங்கினேன். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 265. இதுவும் நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன். இது வந்து இது மட்டும் கிடையாது, பூஜை அறையிலையும் இதோட சேர்ந்து வந்த லோட்டஸ் எல்லாமே பூஜை அறைக்குள்ளேயும் ஒட்டியிருக்கேன். அதே போல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு இன்னொரு பேட்ச் ஒன்று ஆர்டர் பண்ணி அது வந்து கிச்சனில் ஒட்டியிருப்பேன். கடைசியில் காட்டுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கர், இது வந்து கீழே வந்து சுவருக்கு மேலே நேற்று தான் நான் அதில் வீடியோவில் கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. இது ரொம்ப அழகாக இருக்குதுல்ல. இந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இதோட ரேட்டு வந்து 118 ரூபாய். இது நம்ம எங்கே வேணாலும் ஒட்டலாங்க. கிச்சனில் ஒட்டலாம், ஹாலில் ஒட்டலாம், பெட்ரூமில் ஒட்டலாம். அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப நீட்டாக இருக்கும். இதில் ஒரு 4 பேட்ச் கொடுத்துருப்பாங்க குட்டி குட்டியாக. அதை எடுத்து நம்ம வந்து அழகாக அப்படியே ஒட்டிக்கணும். அதுக்கப்புறம் இந்த கோமாதா, இதையுமே வந்து ஒரு சிஸ்டர் நேற்று கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, இந்த மரத்தோடு இருக்கக்கூடிய கோமாதா ரொம்ப அழகாக இருக்குது, எங்கே வாங்கினீங்க அப்படின்னு. இதுவுமே நான் வந்து மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதோட ரேட்டு வந்து 90 ரூபா. நம்ம வந்து கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னா 90. நம்ம எப்போதுமே வந்து ஜிபேயில் ஆர்டர் பண்ணி வாங்கணும் அப்படின்னா 20 ரூபாய் எப்போதும் கம்மியாக இருக்கும் எல்லா பொருளுக்குமே. அதனால் நீங்கள் கம்மி ரேட்டில் கூட வாங்கிக்கலாம். நம்ம வந்து அழகான ஸ்டிக்கர்ஸை வாங்கி ஒட்டுறத விட அழகும் அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வீட்டுக்குள்ளே கொடுக்குறக்கூடிய ஸ்டிக்கர்ஸ் வாங்கி ஒட்டுறது ரொம்ப ரொம்ப அழகுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோமாதா, இந்த மாதிரி தாமரைப்பூ, இதெல்லாம் வந்து கடவுளுக்கு உகந்த எல்லாமே வந்து அதனால் வந்து இது மாதிரி வாங்கி நம்ம ஒட்டணும் அப்படின்னா பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், வீட்டுக்கும் நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் தேடி தேடி பார்த்து வாங்கியிருக்கேன். இதை நான் எல்லாரையுமே வாங்குங்க அப்படின்னு யாரையுமே நான் கட்டாயப்படுத்த கிடையாது. உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க.
அதுக்கப்புறம் இந்த புத்தா ஸ்டிக்கர், இவர் வந்து அப்படியே தாமரை பூக்களை வந்து சுற்றி தாமரைப்பூ இருக்கிற மாதிரி இருக்கும். நடுவில் இவர் வந்து அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு ஸ்டிக்கர். இதுவும் நான் மீஷோவில் தான் வாங்கினேன். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 121 ரூபாய் இதோட ரேட்டு. ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல பெரிய ஸ்டிக்கர் தான், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து ஹாலில் நான் வந்து ஒட்டியிருக்கேன். மொதல் வந்து பூஜை அறைக்கிட்ட தான் இதை ஒட்டியிருந்தேன். இப்போ அந்த கிருஷ்ணா ஸ்டிக்கர் ஒட்டினதுனால மறுபடியும் எடுத்தாந்து ஹாலுக்கிட்ட ஒட்டிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம டிவி யூனிட்டுக்கு மேலே welcome பண்ணுற மாதிரி நல்ல ட்ரெடிஷ்னலாக உள்ள இது வந்து ஸ்டிக்கர் கிடையாது, இது வந்து ஒரு அட்டை மாதிரி தான் இருக்கும். இதை வந்து அழகாக ஒரு டபுள் ஸ்டிக்கர் போட்டு ஒட்டியிருக்கேன். இது வந்து கட்டி விடுற மாதிரி நூல் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம ஆணி அடித்து கட்டி விடுற மாதிரி இருக்கும். நான் அந்த நூலை கழட்டிட்டு அந்த அட்டையை வந்து டபுள் ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 105 ரூபாய். இது ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து நம்ம ஹால்லவும் ஒட்டிக்கலாம், போர்ட்டிகோவில் முன்னாடி வெளியில் என்ட்ரன்ஸ்லையும் நம்ம வந்து இதை வந்து அழகாக ஒட்டி வைக்கலாம். இது நல்லா ட்ரெடிஷ்னலாக இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வாங்கி இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா டிவி யூனிட்டு மேலே அழகாக நேராக நம்ம வாசல் பார்த்த மாதிரி இருக்குமா அங்கே ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மயில் ஸ்டிக்கர், இதையும் கேட்காதவங்களே கிடையாது, அவ்வளோ பேரும் வந்து கேட்டுகிட்டே இருப்பீங்க. இந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா இதுவுமே மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 175 ரூபாய். இதை வந்து நான் பூஜை அறையில் முருகரை பார்த்தது மாதிரி அந்த மயில் வந்து மேலே உட்காந்து அப்படி கீழே உள்ள முருகரை பார்க்குற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி நான் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அந்த பூஜை அறைக்குள்ளே ஒரு நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு நல்ல ஒரு கண் பார்வைக்குன்னு சொல்லுவோம்ல, அப்படி ஒரு நல்ல ஒரு விஷயத்தை எடுத்து காட்டுது அப்படின்னா அதை என்ன சொல்லுவோம், தெய்வ கடாட்சம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எடுத்து காட்டுது அப்படின்னா இந்த ஸ்டிக்கர் தான். அவ்வளவு அழகாக இருக்குது, ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை வந்து நான் பூஜை அறைக்குள்ள ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த செம்பருத்தி ஸ்டிக்கர், இது பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நான் உட்காந்து பூஜை பண்ணுவேன் இல்லையா, அந்த இடத்துல நான் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஸ்டிக்கர் பார்த்தீங்க அப்படின்னா 72 ரூபாய். நான் வந்து 2 ஸ்டிக்கராக போட்டு ரெண்டு பக்கம், இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று ஒட்டியிருப்பேன். இந்த நடுவில் உள்ள மரம் இருக்குதுல்ல, அது வந்து நான் வந்து டிராயிங் பண்ண மரம், கற்பக விருட்சக மரம் அது வந்து. அதனால் அந்த இடத்துல உட்காந்து பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் அந்த இடத்துல ஒரு ஸ்டூல் போட்டுட்டு அங்கே நான் கீழே உட்காந்து பூஜை பண்ணி தான் உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் கொடுக்குறேன் இல்லையா. ஆனால் ரெண்டு பக்கமும் கலர்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்கு வேண்டி 2 ஸ்டிக்கர் வாங்கி அது செம்பருத்தி பூ வந்து நல்லா இருக்குது பார்க்குறக்கும். இப்போ இதில் கூட மரத்துக்கு பக்கத்துலேயே ஒட்டி இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியுது. தனியாக ஒட்டினீங்க அப்படின்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அதை வந்து நான் பூஜை அறையில் ஒட்டியிருக்கேன்.
இந்த ஸ்டிக்கர், இந்த ஓம் ஸ்டிக்கர் அண்டு தாமரைப்பூ ரெண்டு கலந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர். இதையுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்பீங்க முதல்ல vlogல. இப்போ கூட ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர், இது எங்கே வாங்கியிருந்தீங்க அப்படின்னு. இதுவுமே நான் மீஷோவில் தான் வாங்கினேன். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 122 ரூபா. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே வந்து ஒட்டிட்டோம் அப்படின்னா அது அந்த ஸ்டிக்கர் மட்டும்தான் தெரியும். இப்போ இதில் கூட டைல்ஸ் இருக்குது, அந்த டைல்ஸோட ஜாயிண்ட் எல்லாம் தெரியுது. டைல்ஸ் வந்து நல்லா பெரிய டைல்ஸாக இருந்தது அப்படின்னா இது மட்டுமே அழகாக தெரியும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து கிச்சனில் ஒட்டியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பூஜை அறையிலும் ஒட்டிக்கலாம், வெளியில் வந்து ஹால்லையும் ஒட்டிக்கலாம், நம்ம நிலை வாசல்கிட்டையும் ஒட்டிக்கலாம், இது எங்கே வேணாலும் ஒட்டிக்கலாம். அதனால் வந்து நான் வந்து கிச்சனில் அடுப்புக்கு மேலே ஒட்டியிருக்கேன். இதோட ரேட்டு வந்து 122 ரூபாய் அந்த லோட்டஸோட ரேட். அதுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கர், இது வந்து ஒரு 2 பெண்கள் உட்காந்து தீபம் ஏற்றுற மாதிரி ஒரு ஸ்டிக்கர். இதுவுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நான் வந்து ரொம்ப சிறுசாக இருக்கும் அப்படின்னு நினச்சி ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து அன்னபூர்ணி கிட்ட ஒட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதனால் இது வந்து ரொம்ப பெருசாகவே இருக்குது, கொஞ்சம் இல்லை பெரிய உருவமாகவே இருக்குது. இதோட கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஆப்போசிட்டில் 2 பெண்கள் உட்காந்து இந்த தீபம் ஏற்றுற மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து நான் எங்கே ஒட்ட போகிறேன் அப்படின்னா, அந்த லக்ஷ்மி ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு இல்லையா ஹாலில் உள்பக்கம் பார்த்த மாதிரி, அந்த இடத்துல லக்ஷ்மி தாய்கிட்ட வந்து 2 பக்கமும் 2 பெண்கள் உட்காந்து தீபம் ஏற்றுற மாதிரி ஒட்ட போகிறேன். நிறைய தீபம், குட்டி குட்டி தீபமும் இருக்குது, அதையுமே அழகாக லயனாக ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கேன். நான் ஒட்டும்போது உங்களுக்கு அதை விலாகாக கொடுக்குறேன். அந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்க அப்படின்னா 139 ரூபாய். அதுவும் மீஷோவில் தான் வாங்கினேன். இன்னும் அதை வந்து ஒட்டலை, அப்படியே வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் நம்மளுடைய வீட்டில் அங்கங்கே வந்து அழகாக ஸ்டிக்கர்ஸ்லாம் வாங்கி ஒட்டியிருக்கேன். இனி வந்து ஒட்டுறதுக்கு இடமும் இல்லை, இனி ஸ்டிக்கர்ஸ் நான் வாங்கவும் மாட்டேன். அதே போல் இந்த அன்னபூர்ணி ஸ்டிக்கர் வந்து இதையுமே பார்த்துட்டு கேட்பீங்க, அக்கா எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. அது வந்து ஸ்டிக்கர் கிடையாது, இது வந்து டைரியில் நம்மளுக்கு வருஷம் வருஷம் வந்து டைரி வரும் இல்லையா, அதுக்கு பின்னாடி இருக்கும் நிறைய சாமி படங்கள்லாம் கொடுத்துருந்தாங்க. அதில் இந்த அன்னபூர்ணி படமும் இருந்தது. அதை எடுத்து நான் வந்து சிசரில் கட் பண்ணி ஒட்டியிருக்கேன். இது எந்தெந்த வீடெல்லாம் போடணும் அங்கெல்லாம் எடுத்துகிட்டு போவேன். திருப்பி வந்து நம்ம வீட்டுக்கே வந்தாச்சு இல்லையா, அதனால் இங்கேயுமே கொண்டாந்து அழகாக செல்லட்டை போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் எனக்கு பிடிச்சது மாதிரி என்னோடய வீட்டை வந்து மாற்றிருக்கேன். இப்போ இந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த லோட்டஸ் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பேன் பாருங்கள். இதையுமே வந்து நிறைய பேர் கேட்டிங்க முதல்ல, அக்கா இது டைல்ஸா இல்லை நீங்கள் வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது டைல்ஸ் கிடையாது, இதுவுமே வந்து ஸ்டிக்கர் தான். நல்ல கலர்ஃபுல்லாக க்ரீனஸாகவும் இருக்குது, நல்ல ஒரு வைப்ரேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும், நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வீட்டை மாற்றிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்காக நான் எல்லாரையுமே இவ்வளவு நீங்கள் செலவு பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லவும் மாட்டேன். உங்களுடைய பட்ஜெட் தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. என்ன 100 ரூபா 125 ரூபா அந்த ரேட்டு தான். ஒரு 2 ஸ்டிக்கர் மட்டும்தான் 200 ரூபாய்க்கு மேலே இருக்கும். மற்றது எல்லாமே ரொம்ப அந்த 100 ரூபாய்க்கு உள்ளே தான் இருக்கும் இல்லையா.
அதனால் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் வந்து வாங்குங்க. வாங்கிட்டு உங்களுக்கு எந்தெந்த இடத்துலலாம் ஒட்டுனா அழகாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்கள் வீட்டில் அந்த இடத்துல வந்து அழகாக ஒட்டி வைங்க. எனக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வீட்டுக்கு அழகாக எந்தெந்த இடமெல்லாம் கண் பார்வைக்கு அழகாக தெரியுதோ அந்த இடத்துல எல்லாம் நான் வந்து அழகாக ஒட்டி வச்சுருக்கேன். இப்படி தான் நான் வந்து நம்மளுடைய வீட்டை வந்து ரொம்ப அழகாகவும் காட்டுறேன் உங்களுக்கு வீடியோவில். எனக்கு பிடிச்சதாகவும் நான் வந்து மாற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்டிக்கர் எல்லாமே நான் வாங்கியிருக்கேன் இல்லையா, 100 ரூபா 100 ரூபா இருந்தாலும் இப்போ 6-7 ஸ்டிக்கருங்கிறப்போ நம்மளுக்கு வந்து 700 800 1000 ரூபாய்க்குள்ளே வந்திருக்கும். அப்படிங்கிறப்போ நான் வந்து 1000 ரூபாயும் ஒரே மாதத்தில் நான் வந்து செலவு பண்ண மாட்டேன். ஒவ்வொரு மாதம் தான் வாங்குவேன் ஒவ்வொரு ஸ்டிக்கர். இப்போ இந்த மாதம் நான் வந்து கொஞ்சம் வருமானம் நான் வந்து எடுக்கிறேன் அப்படின்னா அதுலேருந்து அந்த 100 ரூபா 102 ரூபா அப்படின்னு ஒவ்வொரு மாதமாக தான் ஒவ்வொரு ஸ்டிக்கராக வாங்கி வாங்கி இந்த மாதிரி நான் வந்து அழகுபடுத்தியிருக்கேன். அதே மாதிரி நீங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வீடியோ கொடுத்துட்டேன் உடனே எல்லாத்தையும் ஆர்டர் போடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஒவ்வொரு மாதமாக வாங்கிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து அதிலேருந்து வாங்கிக்கோங்க. நான்லாம் 100 ரூபா சேர்க்குறக்கே ஒரு மாதம் எடுத்துக்குவேன். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து நம்ம வந்து சேவ் பண்ணி அந்த மாதிரி வாங்கிக்கலாம். குடும்பத்தில் நம்மளுக்கு அந்த செலவுகள் இருக்கும்போது அதை வந்து எதையும் வந்து தடபடாமல் இருக்கணும் அப்படி இருக்கணும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. அதுக்காக எல்லாரையுமே நான் வாங்குங்கன்னு சொல்லி யாரையும் கட்டாயப்படுத்தலை. அதையும் நான் வந்து வீடியோவில் அடிக்கடி சொல்கிறேன். இதெல்லாம் இருந்தால் தான் வீடு அழகாக இருக்குமான்னு தயவுசெய்து கேட்காதீங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. இதோட லிங்க்கு, இதோட கோடு எல்லாமே நான் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட் செக்ஷனில் முதல் கமெண்ட்டாக கொடுத்து பின் பண்ணி வைக்கிறேன். அதுபோல் கோடு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நான் கொடுக்குறத அப்படியே போடுங்க. என்ன அதாவது நம்பர்ஸ் போடுவேன், அதே போல் லெட்டர்ஸும் கொடுப்பேன். அந்த லெட்டர்ஸை டைப் பண்ணி அதுக்கப்புறம் நம்பர் வரும். அந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டு டைப் பண்ணி வாங்குங்க. தனித்தனியாக ஒவ்வொரு விலாக்லேயும் ஒவ்வொரு ஸ்டிக்கரை காட்டிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது அதுக்குன்னே தனியாக ஒரு வீடியோஸ் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இது வந்து ரொம்ப உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக பெண்களால் மட்டும்தான் நம்மளுடைய வீட்டை வந்து ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷனாகவும் ரொம்ப அழகாக மங்களகரமாகவும் நல்ல ஒரு தெய்வ கடாட்சமாகவும் வச்சுக்கக்கூடிய ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு சக்தின்னு சொல்லுவோம்ல, அது பெண்கள் கையில் தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு பிடிச்சது மாதிரி உங்களுடைய வீட்டை வந்து மாற்றி வச்சுக்கோங்க. அது வந்து நல்ல ஒரு நம்மளுக்கு ஒரு மனநிலையை வந்து சூப்பராக அது மாற்றும். அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.